வெஜைனாவை டேஸ்ட் பண்ணலாமா? இந்த வீடியோவில் இந்த கேள்விக்குள்ள பதில் பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் ஓரோஜெனிட்டல் செக்ஸ் சொல்லுவோம். ஆண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஃபீமேல் பார்ட்னர்ஸ், ஸ்டேபிள் பார்ட்னர்ஸாக இருக்கட்டும், சம்டைம்ஸ் ஒய்ஃப்ஸ் ஆர் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மவுத் டு வெஜினல் ஸ்டிமுலேஷன் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா செக்ஷுவல் ஃபோர் ப்ளே பண்ணும்போது பண்ணுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரொம்ப ஒரு காமனான அல்லது மோஸ்ட் ப்ரிஃபர்ட் செக்ஷுவல் ஃபேண்டசிங்கிறது ஒரு கருத்து இருக்குது. கருத்து மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டடீஸும் இருக்கும். எல்லா பெண்களுக்கும் இல்லை அட்லீஸ்ட் மோஸ்ட் பெண்களுக்கும் ஒரு ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய பெண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லவ்வர்ஸ், அவங்களோட இன்டிமேட் பார்ட்னர்ஸ் ஓரோஜெனிட்டல் செக்ஸ் அவங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு உச்சகட்ட அடிக்கிற வாய்ப்பு வந்து கூடும். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு டிசைரு, ஆர்காசம் அடையிற வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா ஓரோ வெஜினல் செக்ஸ், அதாவது மவுத் டு வெஜினல் ஸ்டிமுலேஷன் பண்ணுற கொடுக்குற ஆண்கள் அவங்க ரிசீவ் பண்ணுவாங்க, ஆண்கள் கொடுப்பாங்க. அந்த மூட் அண்ட் டிசைர் வந்து நல்லாவே ஏறும். ஆர்காசம் அடையிற வாய்ப்பு டெஃபினட்டாக வந்து கூடும். நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதில் ஒரு ஆர்காசம் கிடைக்கும். அதுக்கப்புறம் பீனோ இன்சர்ட்டிவ் பீனோ வெஜினல் செக்ஸில் இன்னொரு round of second round of orgasm கிடைக்கும். பட் இதில் ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் நம்ம வந்து we must bear in mind. இப்போ நம்ம ஆண்களாக இருக்கும்போது நம்ம நம்மளோட ஸ்டேபிள் பார்ட்னர்ஸோட வெஜைனாவை வந்து நம்ம வந்து நாக்கு வழியாக நம்ம வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறோம், ஓரோ வெஜினல் செக்ஸ் கொடுக்குறோன்னா வாட்ஸ் வெரி இம்பார்ட்டண்ட் is அவங்கள வந்து செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ் செஷனுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த ரீஜனை தரோவாக we wash இல்லை இன்டிமேட் வாஷஸ் இல்லை நார்மல் சோப்போட நீட்டாக க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து அவங்கள க்ளீன் பண்ண வைக்கணும். It's very important that they do it. ஏன்னா இந்த வெஜைனாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாக்டீரியல் ஆர்கனிசம்ஸ் இருக்கும். ஸோ ஒரு சில இப்போது ஒரு தெரியாத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோன் பார்ட்னர்னா it is okay. Known பார்ட்னரோடு நீங்கள் ஓரோ வெஜினல் கொடுக்கறது is a different thing. அது உங்களோட பர்சனல் செக்ஷுவல் ப்ரிஃபரன்ஸஸ் சார்ந்த விஷயங்கள். பட் ஒரு ஸ்ட்ரேஞ்சர், அன்னோன் பார்ட்னர், அன்னோன் இண்டிவிஜுவலோட நீங்கள் போயிட்டு வர பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு இருக்குன்னா அது வழியாக ஓரோ வெஜினல் செக்ஸ் வழியாக ஹெச்ஐவி வர வாய்ப்பு இருக்குது. கிளமிடியா, கொனோரியா, சிஃபிலிஸ், ஹெர்பஸ் பல நோய்கள் வந்து பார்த்திங்கன்னா வெஜினல் ஃப்ளூயிட் செக்ரேஷன்ஸில் டிரான்ஸ்மிட் ஆகும். ஸோ ஆண்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓரோ வெஜினல் செக்ஸ் நீங்கள் உங்கள் மனைவி, நோன் பார்ட்னர், ட்ரஸ்ட் இருக்கிற இடக்கு இட இடங்களில் நீங்கள் எப்போவாவது கொடுக்குறீங்க, that's a different thing. Unknown பீப்புளோட பி வெரி கேர்ஃபுல். அண்ட் எப்போவுமே வாஷ், ஆஸ்க் your partner. அந்த பகு பகுதியை வந்து கண்டிப்பாக வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் கொடுங்க. Hope you like the video. Put in your comments below. Like the channel. I'll see you soon with another video. This is Doctor Shah signing off.